ஆமீன். அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மதிய நேர மாலை நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த வேளையிலும் எங்களுடன் தேவ ஊழியர் சுவிசேஷகி செல்வி ராமச்சந்திரன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்திருக்கிறார்கள். இணைந்திருக்கிற ஊழியரை வாழ்த்துவோம், வரவேற்போம். பெண்களுக்கான வாலிபர்களுக்கான ஆலோசனை நேரத்தில் இணைந்திருக்கிற தேவ ஊழியரை பரிசுத்த ஆவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. அவரிடம் ஒப்படைப்போம். இந்த வேளையிலும் வாழ்த்துவோம், வரவேற்போம். உங்களிடம் ஒப்படைக்கிறோமா, வழி நடத்துங்களா. ஆமீன். God bless.
ஆமென். சங்கமம் என்ற இந்த வானொலி ஸ்தாபனத்தின் மூலம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஜீவனுள்ள வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாய் அடிமைக்கு கர்த்தர் தருகின்ற தருணங்களுக்காக கர்த்தரை நான் நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கின்றேன். இந்த நாளிலும் நாம் செய்திகளை கேட்ட பிரகாரம் எத்தனையோ ஆபத்துகளுக்கும் கர்த்தர் நம்மை விலக்கி மட்டும் ஜீவனோடு காத்து வருகிற தயவு இரக்கங்களுக்காக கர்த்தரை நன்றியோடு நான் ஸ்தோத்தரிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து மூன்று காரியங்களை நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கின்றேன். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து அடிக்கடி நான் சில சிறு சிறு செய்திகளை பகிர்ந்து கொள்வதுண்டு. இந்த நாளிலும் அநேக வாரங்களுக்கு பிறகு நான் இந்த மாதத்திலே கர்த்தர் இந்த நேரத்திலே இணையும்படியாய் கர்த்தர் கொடுத்த கிருபைகள் தருணங்களுக்காக கர்த்தருக்கு நன்றி. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒரு விசேஷித்த அதிகாரமாய் காணப்படுகிறது. ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கைக்கும் மாம்சத்துக்குரிய ஒரு வாழ்க்கைக்கும் வித்தியாசமான காரியங்களை விளக்கமாய் நமக்கு அறிவுறுத்துகின்ற தெரிவிக்கின்ற ஒரு அதிகாரமாய் காணப்படுகிறது. இந்த மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் அழிந்து போகிறது என்பதை நாம் இந்த நாட்களிலே பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஒரே பிளைட்லே மனிதர்கள் இறந்து போனார்கள். ஈரானுடைய பாதி ஈரானுடைய போர், ஈரான் இஸ்ரேல் போர் யுத்தத்தினால் ஒரே மிஷலை இருநூற்றி நாற்பதுக்கு பேர் மேலாக அங்கு இறந்தார்கள் என்று சொல்கிறார்கள். இப்படியாய் யுத்தங்கள், காரியங்கள், இந்த மாம்சத்தை இந்த மனிதனுக்கு விரோதமாய் பல காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த நாளிலே இந்த ஆவிக்குரிய ஒரு சரீரத்தையும் ஆவிக்குரிய வாழ்க்கையையும் ஆவிக்குரிய ஒரு மனிதனுக்கும் என்னென்ன காரியங்கள் அவசியமாய் காணப்படுகிறது என்பதை நாம் வேறு பிரித்து காட்டுகின்ற இந்த அதிகாரத்திலே உள்ள ஒரு சில வசனங்களை நான் வாசித்து அதனுடைய காரியங்களை நாம் பார்க்க பார்க்கலாம். ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு ஆவிக்குரிய சட்டம் அவசியமாய் காணப்படுகிறது. பாருங்கள், இந்த உலகத்திலே இப்பொழுது அந்த ஈரான் பல காரியங்களை அவர்கள் அந்த கட்டுப்பாட்டுக்குள், அந்த சட்ட திட்டங்களுக்குள் நியூக்ளியர் பாம்பை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுகிற காரியங்களுக்கு நியூக்ளியரை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம், உருவாக்க வேண்டாம் என்று அமெரிக்கா மற்ற ஐக்கிய நாடுகள் சொல்லுகிற காரியங்களுக்கு கட்டுப்பட மாட்டோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதனால் இப்ப இப்பொழுது நடக்கப் போகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த வசனத்திலே அதே போல நமக்கும் கூட இந்த மாம்சத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமக்கு ஆவிக்குரிய ஒரு சட்டதிட்டம் இருக்கிறது. அந்த ஆவியின் சட்டதிட்டம், ஆவியின் பிரமாணம் என்ன என்று ஒரு மனிதன் அறிந்து தெரிந்து, அது வாலிபர்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் என்ன, யாராக இருந்தாலும் நாம் அதை தெரிந்து இருக்கும் பொழுது ஆவிக்குரிய அந்த சட்டத்தை நாம் அனுதினமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம், நிர்பந்தம் என்று சொல்ல முடியாது, அது ஆவிக்குரிய சட்டத்தை கடைபிடிக்கிறவன் தான் ஆவிக்குரிய மனிதன். ஒரு காரை நான் நாம் ஓட்டும் பொழுது ரோட்டிலே உள்ள சட்ட திட்டங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். சட்ட திட்டங்களை கடைபிடிக்கவில்லை என்றால் என்ன ஆகும்? ஆக்சிடென்ட் ஆகி நாம் எத்தனையோ விபத்துக்குள்ளாக நேரிடுகிறது. இந்த இரண்டாவது வசனம், ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு உண்டாக்கி இருக்கிற ஒரு பிரமாணம், ஒரு சட்டம் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு விடுதலையை உண்டாக்கி கொடுத்திருக்கிறார். பாவம், மரணம் என்ற இந்த காரியத்திலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிற ஒரு சட்டம் என்னவென்றால், அது ஆவிக்குரிய ஒரு ஆவியின் பிரமாணம். ஆண்டவருடைய வசனங்கள் யோவான் ஆறு அறுபத்தி மூன்றிலே நாம் பார்க்கிறோம், ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது இந்த வசனங்கள், ஆவியாயும் ஜீவனும். பாருங்கள், இப்பொழுது இந்த பிளைட்லே அந்த நெருப்பு அவ்வளவு பேரையும் எரித்து போட்டது என்று பார்க்கிறோம். இவ்வளவு கொடுமையான ஒரு காரியம். அந்த மாமிசம் அப்படியே அழிந்து போகிறது. அழியாத ஒரு சரீரம் என்ன என்று பார்த்தால் அந்த ஆவிக்குரிய ஒரு சரீரம் நமக்கு கர்த்தர் கொடுக்க போற அந்த ஆவிக்குரிய சரீரத்தை நாம் உடையவர்களாய், நாம் பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாய் ஒரு நாளைக்கு நமக்கு அந்த ஆவிக்குரிய சரீரம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய அந்த மகிமையின் சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்ள நமக்கு அவசியமானது இந்த ஆவியின் பிரமாணமாய் காணப்படுகிறது. ஆவியின் பிரமாணம்.
அது யாரால் உண்டாக்கியிருக்கிறது, உண்டாக்கப்பட்டிருக்கிறது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆவியின் பிரமாணம்தான் நம்மை இந்த மரணத்திலிருந்து நம்மை தப்புவித்து நம்மை நித்திய ஜீவனுக்கு நேராய் நம்மை நடத்துகிறது. பாவம், மரணம் என்ற இந்த இரண்டு காரியங்களிலிருந்தும் விடுதலை வேண்டுமா? நாம் ஆக்சிடென்ட் இல்லாமல் ஒரு இடத்திற்கு போய் வர வேண்டுமானால் நாம் நிதானமாக ரோட்ல உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நாம் ஃபாலோ பண்ணி நாம் செயல்படும் பொழுது நமக்கு ஆபத்து இல்லை. நாம் பத்திரமாய் சென்று பத்திரமாய் வர முடியும். அப்படி போலவே ஒரு விசுவாசி தனக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடி நமக்கென்று வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஒரு சட்டம் இருக்கிறது. ஆவியின் பிரமாணம். அது நம்மை நம்மை நெருங்கி நிற்கிற பாவத்தை உதறி தள்ளிவிட்டு நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் ஓடுவதற்கு நமக்கு உதவி செய்கிற ஒரு பிரமாணமாய் அது காணப்படுகிறது. அது எதிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது? நம்மை இந்த மரணம், பாவம் என்ற இரண்டு காரியத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறது. எனவே இந்த பாவ மரணத்திலிருந்து எப்படி ஒரு மனிதனை இந்த ஆவிக்குரிய சட்டம் நம்மை விடுதலையாக்குகிறது என்று நாம் பார்ப்போமானால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அது அப்படி சாத்தியமாகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனுக்கு அதிலிருந்து விடுதலை இல்லை. அவன் பாவ மரணம் என்ற கட்டுக்குள்ளுக்குள்ளாகவே இருக்கிறான். அந்த விடுதலை இல்லாதபடி அவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் நமக்கோ அந்த மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்தில் பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். பாவ மாம்சத்தின் சாயலாக அவர் வந்தபடியினால், இந்த பாவத்தை போக்கும் பலியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுப்பப்பட்டபடியினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தமக்கு அவர் தம்மை தாமே அந்த பாவ பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தபடியினால் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு நம்மீது அவருடைய நீதி பலிக்கிறது. அந்த நீதி பலிப்பது பலித்து நாம் என்னவாக மாற்றப்படுகிறோம்? பாவியாக இருந்த நம்மை அவர் நீதியாய் நீதிமானாய் நம் மீது நிறைவேற்றும்படியாய் அவர் அப்படி செய்தார் என்று பார்க்கிறோம். எனவே ஆனால் நம்மால் செய்யக்கூடாத காரியங்களை, அதாவது இந்த பழைய ஏற்பாட்டிலே காணப்படுகின்ற முன்னூ முன்னூற்றி அறுபத்தைந்துக்கு மேலா இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்து நமக்கு இந்த நாளிலே அவர் ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். எப்படியான ஆபத்துக்கள் தேசங்களுக்கு வரப்போகிறது என்று நாம் அறியோம். எந்த நேரத்திலே எந்த நாடு எந்த நாட்டை தாக்கப் போகிறது என்று நாம் அறியோம். யுத்தங்களின் செய்திகள் நம்மை நெருங்கி காதுகளிலே ஒவ்வொருவருக்கும் வந்து எட்டி கொண்டிருக்கிறது. நெருக்கங்கள், இதனால் எத்தனை தீய விளைவுகள் ஏற்பட போகிறது என்று நாம் அறியோம். ஆனால் இந்த பாவமும் அதை போக்குகிற பலியையும் நமக்கு கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த பாவத்தை போக்கும் பலியாக அவர் அனுப்பப்பட்டிருக்கிறார். அவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனிதனுக்கு அந்த ஆவியின் பிரமாணம் அது பலித்து நம்மீது அவர் நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றி நம்மை நீதியாய் மாற்றுகிறார். மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார். அப்படியானால் அந்த நியாயப்பிரமாணத்தினுடைய காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் ஏற்றுக்கொண்டால் போதும், அவர் நம் மீது நீதியாக நம்மை நீதிமானாய் அவர் மாற்றி விடுகிறார். ஹல்லேலூயா. அடுத்ததாக முதலாவது ஆவியின் சட்டம் நமக்கு வேண்டும். இரண்டாவது, ஒரு ஆவிக்குரிய மனிதனாய் நாம் ஜீவிக்க அந்த ஆவிக்குரிய சரீரத்தை பெறப்போகிற நாம் அந்த மகிமையின் ஒத்த மகிமையை மறுரூபமாக்கப்படுதலை பெற்றுக்கொள்ள போகிற நமக்கு ஒரு ஆவியின் சிந்தனை இருக்க வேண்டும். ஆவியின் சிந்தனை பாருங்கள், நான் எத்தனையோ இந்த செய்திகளை ப- பார்க்கும் பொழுது எவ்வளவு தீவிரமாய் திட்டமிடுவார்கள். அந்த ஒரு மனிதனை கொலை செய்வதற்கு, ஒரு மனிதனை அழிப்பதற்கு, திருடுவதற்கு உம் எத்தனை திட்டங்களை தீட்டுகிறார்கள். அதை அதை கண்டுபிடிக்கிறவர்கள் அதை விட ஞானிகள் தான். அதை கிரைம் வாட்ச் என்று ஒரு புரோகிராமே இருக்கிறது இந்த யூகேயில். நான் முன்பெல்லாம் பார்ப்பேன், இப்பொழுதில் பத்து பதினைந்து வருஷங்களுக்கு முன்பதாய் அந்த கிரைம் வாட்ச் என்ற புரோகிராமை அதிகமாய் நான் பார்ப்பேன், எப்படி இதை கண்டுபிடித்து இப்படி செய்கிறார்கள் என்பதாய். அப்பொழுது நான் பார்த்திருக்கிறேன், பொய் சொல்லுவதற்கு ஒரு மிஷின், அந்த பொய் அவர்கள் சொல்லுகிறார்களா இல்லை உண்மை சொல்லுகிறார்களா என்று ஒரு மிஷினோடு கனெக்ட் செய்து அவர்களிடம் பேசும் பொழுது அவர்கள் சொல்லுவது பொய் என்பதை அந்த மிஷின் கண்டுபிடித்து விடுகிறது. ஏதோ ஹார்ட் ரேட்டை வைத்தோ ஏதோ வைத்து கண்டுபிடிக்கிறார்கள், எப்படி என்று தெரியவில்லை. ஆனால் அந்த மிஷினையும் கூட பொய் சொல்லும்படியாய் கூட திருடர்கள் தப்பித்து கொள்ள கூட வழி இருக்கிறது. அப்படியாய் அந்த சிந்தனையில் தான் எல்லாம் தொடங்குகிறது. மாமிச சிந்தை மரணம். இந்த வசனத்திலே பாருங்கள், ஆறாவது வசனம், ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், மாமிச சிந்தை மரணம். இந்த மரணம், பாவம் என்ற இவைகளிலிருந்து நம்மை விடுதலையாக்குகின்ற ஆவியின் சிந்தனை ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு தேவை. நம்மை ஆவி ஆவியானவர் ஆவியோடு அவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடும் உண்மையோடும் அவரை நாம் தொழுது கொள்ளுவதற்கு நமக்குள் இருக்கிற ஆவியானவர், நமக்குள் இருக்கிற சிந்தனை ஆவியின் சிந்தனையாய், ஆவியின் பிரமாணத்தை நாம் கடைபிடிக்கிறவர்களாய் நாம் காணப்படும் பொழுதுதான் ஆவியான தெய்வத்தை நாம் உண்மையோடும் உத்தமத்தோடும் முழுமனதோடும் முழு பலத்தோடும் நாம் ஆராதிக்க முடியும். அந்த ஆவியின் சிந்தை ஒரு மனிதனுக்குள் வர வேண்டுமானால் அந்த ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்க வேண்டும். ஆவிக்குரிய காரியம் என்றால் என்ன என்று ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம். நமக்கு எத்தனையோ காரியங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மாமிச சிந்தை மரணம்தான். ஆனால் நீ ஆவிக்குரிய சிந்தைகளை சிந்திக்கும் பொழுது, அது வாலிப பெண் பிள்ளைகளாக இருக்கலாம், பெண் குடும்ப ஸ்திரீகளாக நாம் இருக்கலாம். நாம் உண்மை பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே நான் அடிக்கடி சொல்லுகிற வசனம், அவைகளை சிந்திக்கும் பொழுது அஹ் கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் க கற்றும் கேட்டும் அடைந்தும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய காரியங்களை நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்பொழுது தேவ சமாதானம், ஆவியின் சிந்தனை என்னத்தை கொடுக்கும் என்று பார்க்கிறோம். ரோமர் எட்டு ஆறிலே பார்க்கிறோம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தனையோ ஜீவனும் சமாதானமுமா. இந்த ஜீவன் ஜீவன் சமாதானம், இந்த இரண்டும் நமக்கு வேண்டுமானால் உண்மையான காரியங்களை நாம் உத்தமமாய் சிந்திக்க வேண்டும். ஒழுக்கமான காரியங்களை நாம் ஒழுங்காக சிந்திக்க வேண்டும். நீதியுள்ள காரியங்களை நாம் நீதிமானாய் இருந்து சிந்திக்க வேண்டும். கற்புள்ள காரியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டு நாம் கற்புள்ள நடக்கைகளை உடையவர்களாய் காணப்பட வேண்டும். அன்புள்ள வைகளை சிந்திக்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமென். அன்பு தான் பெரியது என்று நாம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றிலே பார்க்கிறோம். அந்த அன்பு குடும்பத்திலே காணப்படுகிறதா? அந்த அன்பு நம் உள்ளத்திலே ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிற அந்த உள்ளத்திலே இருந்து நிறைந்து மற்றவர்களுக்கு அது கடந்து போகிறதா என்று பார்க்க வேண்டும். நற்கீர்த்தி உள்ளவைகளை, அப்படி என்றால் ஒரு புகழ்ச்சியான மற்றவர்களுக்கு கனவீனம் கொண்டு வராத காரியங்களை நாம் செய்யக்கூடாது. அவர்களுக்கு கனத்தையும் புகழ்ச்சியும் கொண்டு வர காரியங்களை செய்ய வேண்டும். நற்கீர்த்தி உள்ளவைகளை, புண்ணியமான காரியங்களை, மற்றவர்களுக்கு புகழ்ச்சியுள்ள காரியங்களை நாம் சிந்திக்க செயல்படுத்தவே அதை காட்டிலும் முதலாவது சிந்திக்கிறதற்கு நாம் சிந்திக்க செயல்படுத்தும் பொழுது நமக்கு தேவ சமாதானம் நம்முடைய உள்ளத்திலே ஜீவ உண்டாகிறது. ஏனென்றால் இந்த பொறாமை எப்படி ஆவியின் சிந்தனை ஜீவனும் சமாதானம் என்றால் ஜீவன் எப்படி வரும்? சமாதானத்தை வேண்டுமானால் நாம் யோசிக்கலாம். ஆனால் ஜீவனும் சமாதானமும் என்று போடப்பட்டிருக்கிறதே. நான் அதிகமாக ஒரு சில காரியங்களை பார்க்கும் பொழுது இந்த ஹார்ட் அட்டாக் வருகிறவர்களுக்கு அந்த கொழுப்புகள் சென்று அந்த ஹார்ட்லே அடைத்து விடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அதே சமயத்திலே அந்த ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அந்த ஹார்ட்டுக்கு அருகாமையிலேயே ஒரு சிறிய சுரப்பி இருக்கிறதாம். அது மகிழ்ச்சியாய் நாம் இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியினால் அந்த அந்த சுரப்பி சுரக்கப்பட்டு அந்த ஹார்ட்டை நன்கு பாதுகாத்து கொள்ளுகிறதாம். அப்படி தேவன் படைத்திருக்கிறார் பாருங்கள். அந்த மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். அப்படி மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதமா இருக்கும் பொழுது நமக்கு என்னது உண்டாகிறது? ஜீவன், சமாதானம், அந்த உயிர் வருகிறது. அப்படியாக தேவன் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு நன்மையை நமக்கு வைத்திருக்கிறார். எனவே ஆவியின் சிந்தனை நம்மை ஆவிக்குரிய ஒரு மனிதனாய் நம்மை நடத்துவதற்கு, எப்படி தீய சிந்தனை அவனை தீங்கிலே கொண்டு போயிட்டு விடுகிறது, அவனை சிறைச்சாலைக்கு கொண்டு போய் விடுகிறது, கைதியாய் அவன் போய்விடுகிறான். ஆனால் ஆவியின் சிந்தனை உடையவன் ஒரு ஆவிக்குரிய மனிதனாய், தேவனுக்கு பிரியமான ஒரு பிள்ளையாய், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்கிற ஒரு மனிதனாய் வாழ்கிறார்கள். முதலாவது ஆவியின் ஒரு சட்டம், இரண்டாவது ஆவியின் ஒரு சிந்தனை ஒரு மனிதனுக்கு அவசியமாய் காணப்படுகிறது. மூன்றாவது, நாம் ஆவியானவரை உடைய ஒரு சரீரமாய், தேவனுடைய ஆலயமாய் நாம் மாற வேண்டும். அடுத்த வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது மாம்ச நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். அல்லேலூயா.
ஆவி ஆவியும் ஜீவனும் ஒன்றுதான் அல்லவா? ஆவி போய்விட்டதென்றால் மரித்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். ஆவியானது, அந்த ஆவியிலே ஒரு நீதி இருக்கிறது. அந்த நீதியின் மூலம்தான் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது. பாருங்கள், கிறிஸ்து நமக்குள் வாசமா இருக்க வேண்டும் நம்முடைய சரீரத்திலே. அப்படி இருக்கும் பொழுது வாசமா இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் அல்ல. நீங்கள் யாருக்கு உட்பட்டவர்கள்? ஆவிக்கு உட்பட்டவர்கள், ஆவிக்குரிய மனிதர்கள். கிறிஸ்துவின் ஆவி உடையவன் கிறிஸ்துவை உடையவன். அவன் கிறிஸ்துவாக, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக அவன் ஜீவிக்கிறான். அது ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறிலே நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஆலயம், தேவ ஆவி யாருடைய உள்ளத்தில் வந்து தங்குகிறார்களோ அவர்கள் தேவனுடைய ஆலயமாக்கிப்பட ஆலயமாக்கப்படுகிறார்கள் என்று பார்க்கிறோம். எனவே ஒரு ஆவியானவர் நம் உள்ளத்திலே வந்து வாசம் செய்வதற்கு நம் உள்ளத்தை திறந்து கொடுத்த ஒரு ஆவிக்குரிய பிள்ளைகளாய் நாம் காணப்பட வேண்டும். முதலாவது ஆவிக்குரிய சட்டத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது எப்பொழுதுமே ஆவிக்குரிய பிள்ளைகளாய் நாம் காணப்படுவோம். இரண்டாவது, ஆவியின் சிந்தனையினால் நம்முடைய சிந்தனையை நாம் பாதுகாத்து கொள்ளும் பொழுது தீய காரியங்களுக்கு நம் கால்கள் விரைந்து ஓடாது. நன்மையை செய்ய ஆவிக்குரிய காரியங்களிலே நாம் ஈடுபட அந்த சிந்தனை நம்மை ஸ்திரப்படுத்தும், வழி நடத்தும். அதே போல மூன்றாவது, ஒரு ஆவிக்குரிய மனிதன் ஆவியானவரை தன் உள்ளத்திலே தங்குகிற நிறுத்துகிற தேவ ஆவியை, கிறிஸ்துவின் ஆவியை அவருடைய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே அவருடைய நாமத்தினாலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது தேவாவி வந்து தங்கி தேவாலயமாய் ஒரு மனிதன் மாற்றப்படுகிறான். அல்லேலூயா. நாம் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போமா? ஸ்தோத்திரம் தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ராஜா. வல்லமையும் வாக்கும் மாறாதவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. நீர் என்றென்று மாறாத தெய்வம் அப்பா. உம்முடைய வல்லமை இந்த நாளிலும் குறைந்து போகாதபடி எங்களோடு கூட இருக்கிறபடியாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய தெய்வாலயமாய் மாற்றி எங்கள் உள்ளத்திலே நீர் வந்து வாசம் செய்கிற தயவு இரக்கங்களுக்காக உமக்கு கோடி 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 நன்றி என்று சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை இருந்து எங்களை வழி நடத்துகிற தயவு இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த உலகத்திலே நாங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது யுத்தங்களும் யுத்தத்தின் செய்திகளும் மாயைகளும் அப்பா வன்கண்களுக்கு விலக்கி எங்களை இம்மட்டு காத்து வருகிறீர். இனிமேலும் இப்படி செட்டையின் மறைவு நிழலிலே எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்களுக்காக அல்ல தகப்பனே, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படும்படியாய் நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன்.
இன்னுமேல் இந்த எப்படியான ஃப்ளைட் ஆக்சிடென்ட்டுகள் வராமல் இருக்கவும் என் தேவன் தடுத்து நிறுத்தி என் தேவன் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். வானொலி நடத்துகிற சகோதரியோடைய மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் அடிமையை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களுக்காக மரித்து உயிர்த்து சதாகாலம் ஜீவிக்கின்ற இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.